அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்று இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேட்டதை அள்ளி கொடுக்கும் அற்புதமான வியாழன். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை இந்த தேவதை கொடுத்தே தீருங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு ஏஞ்சல் டேன்னு கூட சொல்லலாம். தேவதைக்குரிய நாள் இன்று இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த நாள் தான் தேவதைக்குரிய நாள். இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த இருபத்தி ஆறு நீங்கள் ப்ளஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு எட்டு. மாதம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, ஒன்று ப்ளஸ் டூ ஈக்குவல் டு மூணு. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டினீங்கன்னா எட்டு வரும். மொத்தத்தில் எண்ணூற்றி முப்பத்தி எட்டு. இந்த எண்ணூற்றி முப்பத்தி எட்டு அப்படின்றது ஒரு தேவதைக்குரிய நம்பர். இந்த நம்பரால் நமக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்பர் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து அப்படியே நமக்கு நிறைவேற்றி தரக்கூடியது. நம்மளுடைய விருப்பத்தையோ நம்மளுடைய ஆசையோ மனசில் நினச்சிட்டு இந்த நம்பரை பார்க்கும்போது அந்த நம்பரை வந்து நமக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே ஆகட்டும் அப்படின்ற ஒரு வரத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த நாளை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் தவற விட்டுடாதீங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த நாளுக்குரிய விஷயத்தை பூஜையாக இருந்தாலும் வழிபாடாக இருந்தாலும் பண்ணும்போது சிறந்த பலனை நமக்கு கொடுக்கும். அதே போல் தான் இந்த ஏஞ்சல் டேவை நம்ம விட்டுடாமல் இன்று நமக்கு என்ன தேவையோ அதை இந்த ஏஞ்சலிடம் கேட்கும்போது நிச்சயமாக நம் கேட்டதை கேட்டபடியே கொடுக்கும். இந்த நம்பர் மேலே நம்பிக்கை வச்சு உங்கள் வாழ்க்கைக்கு, அதாவது உங்களுடைய ஃப்யூச்சருக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து இந்த தேவதையிடம் நீங்கள் இன்று கேட்கும்போது நிச்சயம் அது கொடுத்தே தீருங்க. அது மட்டும் கிடையாது, இன்று இரண்டு முறை வந்து எட்டு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. எண் கணிதத்தில் எட்டு அப்படின்ற நம்பர் பார்த்திங்கன்னா மிகுதி, செல்வ செழிப்பு, வெற்றியை குறிக்கக்கூடியது. மூணு அப்படின்ற நம்பர் பார்த்திங்கன்னா நம்ம எண்ண அலைகளுடன் சேர்ந்து நம்மளுடைய ஆசையையும் நம்ம நினைத்ததையும் நிறைவேற்றி தரக்கூடியது. இந்த நம்பர் எட்டு ரெண்டு முறை வந்திருக்கு பாருங்க. இப்படி ரெண்டு முறை வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா செல்வாக்கை இரட்டிப்பாகும், கேட்டதை கொடுக்கக்கூடியது, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான செல்வ செழிப்பு, ஒரு லக்ஸரி லைஃபை கொடுக்கக்கூடிய அற்புதமான நம்பர். அதனால் இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாமல் இந்த நம்பரை இன்றைய நாளில் எந்தெந்த முறையில் நீங்கள் யூஸ் பண்ண முடியுமோ அது போல் நீங்கள் யூஸ் பண்ணும்போது நிச்சயமாக இந்த நாளுக்குள்ள அனைத்து விஷயமும் உங்களுக்கு நிறைவேற்றி தரக்கூடிய இந்த தேவதை உங்களுக்கு அருள் புரியும். அதனால் இந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இன்றைய முழுக்க இந்த நம்பரோட எனர்ஜி முழுக்க நம்ம உடம்புல பரவணும், இந்த தேவதையோடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்று உங்களுடைய இடது கையில், அதாவது வாட்சி கட்டுற இடத்துலையுமே எழுதலாம், கட்டவரலுக்கு கீழேயுமே இந்த நம்பரை இன்று முழுக்க இருக்கிறது போல் நீங்கள் எழுதி வைங்க. அதாவது red colour pen, blue colour பெண்ணாலும் எழுதலாம். இது ரெண்டுத்தில் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதால் தாராளமாக எழுதலாம். எயிட் த்ரீ எயிட் எண்ணூற்றி முப்பத்தி எட்டு அப்படின்ற நம்பரை நீங்கள் உங்களுடைய உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல எழுதி வைங்க. இப்படி எழுதி வைத்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை இன்று முழுக்க நீங்கள் மனசில் நல்ல நல்ல சிந்தனைகள், நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அதை அனைத்தையுமே இது நடத்தி கொடுக்கும். நிச்சயமாக நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு அமைதியான பிளேஸில் உட்காந்துக்கோங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. உங்கள் எதிர்காலத்துக்கு உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு என்னென்ன வேண்டுமோ அது அனைத்தையுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இன்று வந்து இந்த தேவதையிடம் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதாவது ஒரு அமைதியான பிளேஸில் ஏதாவது மேட்டு பலகை இல்லைன்னா சேரில் உட்காந்துக்கோங்க. மூச்சை இரண்டு மூன்று முறை நல்லா மூச்சை இழுத்து வெளியில் விட்டுட்டு மூச்சை இழுத்து வெளியில் விட்டுட்டு நல்ல தியான நிலையில் உட்காந்து மனசில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு என்ன வேண்டுமோ, அதாவது குழப்பிக்காமல் தெளிவாக உங்களுக்கு என்ன ஃப்யூச்சருக்கு வேண்டுமோ அதை மனசில் நினச்சிக்கோங்க. அதாவது நல்ல ஒரு சொந்த வீடு கட்டி மகிழ்ச்சியாக வாழணும், கார் வாங்கணும், நல்ல ஒரு லக்ஸரி லைஃபோடு இருக்கணும், எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைச்சி நல்ல மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்கணும். இது போல் ஃப்யூச்சருக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அது நடந்து கொண்டே இருக்கிறது போல் மனசில் நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு உங்களுக்கு கண்ணை மூடிக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி இந்த எயிட் த்ரீ எயிட் எண்ணூற்றி முப்பத்தி எட்டு அப்படின்ற நம்பர் அந்த தேவதை உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நிற்கிது உங்களுக்கு வரம் கொடுக்கறதுக்காக. அதனால் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு அந்த எயிட் த்ரீ எயிட் உங்களுக்கு முன்னாடி அந்த நம்பரை வந்து உங்களுடைய மனக்கண்ணில், அதாவது உங்கள் நெற்றி புருவத்துக்கு முன்னாடி அந்த நம்பரை இருக்கிற மாதிரி ஒரு இமாஜினேஷன் பண்ணிக்கிட்டு நீங்கள் அந்த தேவதையிடம் உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கேட்குறீங்க. இப்படி நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ ஒரு அமைதியான பிளேஸில் உட்காந்துட்டு எயிட் த்ரீ எயிட்டிடம் நீங்கள் கேட்கும்போது உங்கள் ஃப்யூச்சருக்கு என்ன தேவைப்படுதோ அதை கண்டிப்பாக கொடுக்கும். முழுக்க முழுக்க இந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சத்தை நம்பி நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த தேவதை நீங்கள் கேட்டது இன்று கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் இது போல் நீங்கள் ஏதாவது ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு மனசில் உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த நம்பரை மட்டும் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்க. நிச்சயமாக இந்த தேவதை கொடுக்கும். ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் இந்த மெடிடேஷனை பண்ணுங்கள். இந்த மேனிஃபெஸ்ட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய வேலையை பார்க்க போயிடலாம். ஒரு முறை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் செய்யலாம், மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக செய்யலாம், யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். இப்போ இந்த எக்ஸாமில் குழந்தைங்க வந்து எக்ஸாம் எழுதுகிறாங்க, அதில் நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணணும், நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே இந்த தேவதையிடம் நீங்கள் கேட்கும்போது அதுவுமே கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செய்யணும். எந்த ஒரு இடத்துலையும் டவுட்டே இருக்கக்கூடாது. இந்த எண்ணூற்றி முப்பத்தி எட்டு அப்படின்ற தேவதையை நீங்கள் பார்க்கும், அதாவது உங்கள் மனக்கண்ணில் பார்த்து நீங்கள் சொல்லும்போது இந்த தேவதைகள் உங்களுக்கு செழிப்பான வாழ்க்கையும் நேர்மறையான செய்திகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான நம்பர் தான் இந்த எயிட் த்ரீ எயிட் நம்பர். அதனால் இன்று நான் சொன்ன முறையில் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை வந்து ஒரு பேப்பரில் நீங்கள் எழுதலாம். உங்களுடைய கோரிக்கை ஃப்யூச்சரில் என்னென்ன கோரிக்கை இருக்கோ அதை வந்து நடந்து முடிஞ்சது போல் பேப்பரில் green colour pen, red colour pen, இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் எழுதி அதுக்கு கீழே அந்த பேஜ் முழுக்க இன்று இந்த நம்பரை நீங்கள் எழுதலாம். எத்தனை முறையால் எழுத முடியுமோ eight three eight eight three eight eight three எயிட்டுன்னு இந்த நம்பரை மட்டும் நீங்கள் எழுதுங்க. எழுதி முடித்ததுக்கப்புறம் அந்த பேப்பருக்கு கீழே யூனிவர்ஸ்க்கு, அதாவது இந்த நம்பருக்கு நீங்கள் நன்றி சொல்கிற விதமாக மூன்று முறை நன்றி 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 அப்படின்னு நீங்கள் நன்றி சொல்லி முடிச்சுட்டு அந்த பேப்பரை உங்களுடைய இரண்டு கைகளையும் வச்சு என்னுடைய இந்த ஒரு பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுத்த எண்ணூற்றி முப்பத்தி எட்டு இந்த ஏஞ்சலுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடித்ததுக்கப்புறம் இந்த பேப்பரை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பில்லோ கடியில் வச்சுட்டு தூங்கிடுங்க. நாளைக்கு காலையில் ஏந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு அந்த பேப்பரை எடுத்து மெழுகுவர்த்தி இல்லைன்னா ஏதாவது ஒரு விளக்குல காமிச்சு எரித்து அந்த எரித்த சாம்பலை வெளியில் வந்து பிரபஞ்சத்தோடு சேர்த்துடுங்க. அந்த தேவதையிடம் அது போய் சேர்ந்துடும். உங்களுடைய விருப்பத்தை அது நிறைவேற்றி கொடுத்துடும். உங்களுடைய ஃப்யூச்சருக்கான விருப்பமும் நிறைவேறும். இதை இன்று நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலனை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.